ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ஃபார்ம் லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னூர் to Avinashi road near Sevur bus stop பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு ஊரை ஒட்டியே வருதுங்க. டோட்டலாக ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்ட் அவைலபிளாக இருக்குது. இதை கூட பிரித்து கூட கொடுத்துக்கிறாங்கங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து முப்பது அடியில் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபார்ம் ஹவுஸ் பண்ண நல்ல லொக்கேஷன் இது. Per cent one lakh ninety five thousand தான் வருது. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். சேவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்மளுடைய land just two point five kilometre தொலைவில் அமைஞ்சிருக்கு. நியர்பை நிறைய லேஅவுட் இருக்குங்க. லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களையே மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிற்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.